ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு. மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்துல கூட திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே இந்த வேதத்தில் இருக்கிற இந்த திருவசனங்களை நாம் ஒவ்வொரு நாளிலும் பிரசங்கம் செய்ய வேண்டும். ஆனால் அந்த திருவசனத்தை எப்படி பிரசங்கம் செய்ய வேண்டும் என்று இன்று அநேகருக்கு அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திருவசனத்தை எப்படி பிரசங்கம் செய்ய வேண்டும் என்று வேதத்தில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் காரியம், சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு நேரம் கிடைத்தாலும் சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் நாம் எல்லா நேரத்திலும் இந்த வரிகளின் அர்த்தம் என்னவென்றால், எல்லா நேரத்திலும் நாம் திருவசனத்தை மற்றவர்களுக்கு போதித்து கொண்டே இருக்க வேண்டும். எப்படி என்றால், ஜாக்கிரதையாய் எதை சொல்ல வேண்டும் எதை சொல்லக்கூடாது என்பதை ஞானத்தோடு கூட ஜாக்கிரதையாக நாம் பிரசங்கம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீடிய சாந்தத்தோடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திருவசனத்தை போதிக்கிற ஒவ்வொருவரும் நீடிய சாந்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த வசனத்தை மிகவும் அன்போடு கூட நாம் மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. இப்படி அநேகர் இந்த திருவசனத்தை அறிவியாதபடி அநேக பிரச்சனைகள் போராட்டங்கள் மத்தியில வசனத்தை சொல்லி அநேகருக்கு பிரச்சனைகள் உண்டாகிறது. ஆனால் வேதவசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீடிய சாந்தத்தோடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, ஜாக்கிரதையா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக கண்டனம் பண்ணி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் இந்த உண்மையான சத்தியத்தை உண்மையாக மற்றவர்களுக்கு கூறுவது மிக அவசியமான ஒன்றாகும். நாம் மாற்றி இந்த திருவசனத்தை மாற்றி கூறாதபடிக்கு திருவசனம் என்ன சொல்லுகிறதோ அதையே மற்றவர்களுக்கு நாம் அறிவிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கடிந்து கொண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வசனங்களையும் நாம் எதற்காக எப்படி யாருக்கு சொல்ல வேண்டும் என்று அதை சரியாய் நாம் மற்றவர்களுக்கு கூறுவது, கடிந்து கொண்டு எந்த காரியத்தில் மற்றவர்களை திருத்த வேண்டுமோ சரி செய்ய வேண்டுமோ அதை எல்லாம் சரியாய் நாம் செய்ய வேண்டும் என்று திருவசனம் கூறுகிறது. அடுத்ததாக புத்தி சொல்லு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மற்றவர்கள் நாம் புத்தி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும்.
அநேகர் இந்த உலகத்துல மற்ற காரியங்களில் அடிமைத்தனத்துல பாவத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நாம் புத்தி சொல்லும்போது அவர்கள் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை ஆவதற்கு அந்த திருவசனம் அவர்களுக்கு உதவி செய்கிறது. எந்த ஒரு காரியத்திலும் யார் அடிமையா இருந்தாலும் நான் புத்தி சொல்லும்போது அதிலிருந்து தேவன் அந்த வசனத்தின் மூலம் நீங்கள் புத்தி சொல்லும்போது தேவன் அவர்களை விடுதலை செய்கிறவர்களாக இருக்கிறார். அதனால் நாம் திருவசனத்தின் மூலம் மற்றவர்களுக்கு புத்தி சொல்ல வேண்டும், கடிந்து கொள்ள வேண்டும், கண்டனம் செய்ய வேண்டும், ஜாக்கிரதையாய் சொல்ல வேண்டும் என்று அநேக காரியங்கள் திருவசனத்தை எவ்வாறு போதிக்க வேண்டும் என்று மிக தெளிவாக தீமோத்தேயு புஸ்தகத்துல இந்த 4ஆம் அதிகாரத்துல 2ஆம் வசனத்துல கூறப்பட்டிருக்கிற பிரகாரம் திருவசனத்தை போதிக்கிறவர்கள் எப்படியாய் நாம் திருவசனத்தை செவ்வையாய் போதிக்கும் போது அநேக ரட்சிக்கப்படுவதற்கு இந்த உலகத்துல வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. இந்த திருவசனம் சொல்லியிருக்கிற பிரகாரம் நீங்களும் மற்றவர்களுக்கு போதித்து புத்தி சொல்லுங்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். திருவசனத்தை கேட்கிறவர்களையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான திருவசனத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் நாங்கள் மற்றவர்களுக்கு இந்த வசனத்தை கூறும்போது இதில் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் சரியாய் செய்ய எங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. தொடர்ந்து உங்க பிரசன்னம் உங்க ஞானம் எங்களோடு இருக்கும்படியாக இந்த திருவசனத்தை போதிக்கிறதுக்கு தகுந்த ஞானத்தை நீர் எங்களுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.